வணக்கம், இது உங்கள் Political Park. இந்த நிகழ்ச்சியில் நம்ம என்ன பேச போறோம்னு பார்த்தீங்கன்னா, சீமானனை பற்றி தான் பேச போகிறோம். அவரை பற்றி பேசுறது என்னடா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவரை பற்றி பேசுறதுக்கு கோடிக்கணக்கான விஷயம் இருக்குது. அந்த விஷயங்களில் நேற்று நடந்த அந்த பத்திரிகையாளர் சந்திப்பை பற்றி நம்ம வந்து ஒரு விலாவரியாக ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்க தம்பிங்க வந்து நம்ம தலைவர் தளபதி வந்து எதை சொன்னாலும் உடனடியாக என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவர் இப்படி பேசிட்டாரு, இப்படி பேசிட்டாரு, அதாவது வந்து நடந்தால் கூட ஏன் இப்படி நடக்கிறாரு, நேராக நடக்க மாட்டாராமா, ஒரு சைடு சாஞ்சிட்டு நடக்கிறாரு அப்படிம்பாங்க. அவர் பேசுனா கூட ஏன் இப்படி இந்த பக்கம் திரும்பி நின்னு பேசுறாரு கிழக்க, ஏன் மேற்க திரும்பி பேச மாட்டாராமா அப்படிங்கிற மாதிரி சும்மா அவங்க என்ன ஒரு தப்பு செய்ய முடியுமோ விஜய் சார் மேலே அந்த அளவுக்கு இறங்கி வந்து செய்வாங்க. அந்த மாதிரி தான் அவங்க. அதுக்கு காரணம் வந்து ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. அதை வந்து இந்த வீடியோனோட கடைசியில் நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நேற்று நடந்த அந்த பத்திரிகையாளர் சந்திப்பை பற்றி இன்னைக்கு பார்ப்போம். அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்துட்டு இருக்கும்போது ஒரு நிருபர் கேட்குறாரு. என்னன்னு கேட்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, என்னங்க விஜய் சார் வந்து மக்கள் சந்திப்பில் வந்து பெண்கள் பாதுகாப்புன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கேட்ட உடனே சீமானன் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, யோ பெண்கள் பாதுகாப்புன்னு எல்லாரும் தான் சொல்லுவாங்க, எல்லா கட்சிக்காரங்களும் பெண்கள் பாதுகாப்புன்னு சொல்லுவாங்க, யார் பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னாங்க? இப்போ நாங்கள் மட்டும் என்ன பெண்கள் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்ல போகிறோம், நாங்களும் பெண்கள் பாதுகாப்பு தான் சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் கலைஞர் டிவி சேர்ந்த ஒரு நண்பர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஏங்க இந்த மெட்ரோ திட்டத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஆதரிக்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆதரிக்கிறேன்னு சொன்னால் அது வேற மாதிரி டாபிக் மாற்றலாம், இல்லை ஆதரிக்கல அப்படின்னு சொன்னால் அதுக்கு வேற மாதிரி ஒரு டாபிக் மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேள்வி வச்சாரு. வச்ச உடனே தலைவருக்கு சொன்னே சுருன்னு கோபம் வந்துருச்சு. இப்போ வந்து உங்களுக்கு அது தேவையா, உங்களுக்கு அது விருப்பமா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கேட்ட உடனே அவர் என்ன பண்றாரு பார்த்தீங்கன்னா, வெளிநாடுகள்ல இந்த மாதிரி இருக்குல்ல, சைனா போன்ற நாடுகள் எல்லாம் மெட்ரோ ரயில் திட்டம் வந்து பிரபலமா இருக்கு, நம்ம இந்தியாவிலும் வந்தால் அதில் அது வளரக்கூடிய ஒரு நாடாக மாறும்ல அப்படின்னு சொல்ல, வெளிநாட்டுல இருந்து இங்க இருக்கணுமா, இங்க என்ன தேவையோ அதை மட்டும் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ல, அடுத்தபடியா அப்படியே தொடர்ந்து இந்த விவாதம் போயிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒருத்தர் இந்த கலைஞர் டிவி நிறுவர் மீண்டும் ஒரு கேள்வி கேட்கிறாரு. அடுத்த ரவுண்ட்ல என்ன கேட்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, எஸ்ஐஆர் நீங்க எதுக்குறீங்களா ஏற்கிறீங்களான்னு கேட்கிறாரு. கேட்டோன்னே தலைவருக்கு செமையான கோபம் வந்துடுது. அதுக்கு எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எஸ்ஐஆர் வந்து நீங்கள் பிஎல்ஓ, அதாவது பூத் லெவல் ஆஃபீஸர் வந்து யார் நீங்கள் போட்டிருக்கிறீங்க, கொசு ஹாஸ்பிட்டலில் கொசு மருந்து அடிக்கிறவங்க, துப்புரவு பணியாளர் செய்யக்கூடியவங்க, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பாக அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுற ஆளுங்க, அந்த மாதிரி ஆளுங்களை தான் நீங்கள் போட்டிருக்கிறீங்க. சத்துணவு அம்மாவை அப்புறம் சொல்லிட்டு நிறைய சொல்கிறாரு. அந்த மாதிரி இந்த மாதிரி ஆளுங்களை தான் நீங்கள் போட்டிருக்கிறீங்க. அவங்கெல்லாம் போய் எடுத்தாங்கன்னா எந்த லெவலில் நீங்கள் எடுப்பாங்க? இவங்க எடுத்து எப்படி கரெக்டான வந்து விஷயத்த சொல்லுவாங்க? அவங்களுக்கு வந்து அதுதான் வேலையா? அந்த வேலை இல்லாமல் வேற வேலையில் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. இதெல்லாம் நீங்க ஏற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களான்னு கேட்கிறாரு. அவர் திருப்பி அவரை கேட்கிறாரு. அவர் கேட்டோடனே மீண்டும் வந்து அவர் வந்து இல்லைங்க நீங்கள் சொல்லுங்க, எதிர்க்கிறீங்களா ஏற்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீண்டும் கேட்க தலைவருக்கு செம கோவம் வந்துடுது. கோவம் வந்தோடனே என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அதை கடந்து போகணும். ஒரு தலைவராக இருந்தால் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த கேள்வியை வந்து இது வேண்டாம், அந்த கேள்வி எனக்கு தேவையில்லாத கேள்வின்னு கடந்து போயிடலாம். இல்லைன்னா அந்த கேள்விக்கு வந்து ஒரு பதில் சொல்லணும். சொல்லாமல் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மைக்கும் ஒரு கேமராவும் எடுத்துகிட்டு வந்தால் நீ ஒரு பெரிய வெங்காயமா, பெரிய இவனா, ஆளை மூஞ்சியும்பார், அப்படியெல்லாம் ஒருமையில பேசக்கூடாது. ஒரு பத்திரிகையாளரை வந்து எப்படி பேசணும்னு ஒரு டீசன்சி இல்லாமல் பேசுகிற ஆளுங்க எப்படி ஒரு தலைவனாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம கேட்குறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தலைவனோட மதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தன் கல் எரிஞ்சா கூட அந்த கல்லை எடுத்து நம்ம எப்படி வீடு கட்டணும் அப்படிங்கிறத யோசிக்கிறவன் தான் ஒரு தலைவன். ஆனால் இவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல அவர் கோவப்படுறாரு. கோவப்பட்ட உடனே அதனுடைய சூழ்நிலையே மாறுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அடுத்த கேள்விக்கு கூட அவர் என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோபத்திலேயே அவர் பதில் சொல்லும்போது அது வேற மாதிரி ஒரு மாதிரி மாறிடும், ஒரு டிசைனாக மாறுறது கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கோவப்படாமல் ஒரு பதில் சொல்றதுக்கும் கோபத்தோடு ஒரு பதில் சொல்றதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அந்த வித்தியாசத்தை சீமான் அவர்கள் வந்து மறந்துட்டாங்களா அப்படின்னு கேட்குறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவரோட தாக்கமே இப்போ திமுக மட்டும் கிடையாது, நாம் தமிழரும் சேர்ந்துருச்சு. நாம் தமிழர் எப்பயோ சேர்ந்துருச்சு, அது ஒரு விஷயம். தாவேக்கனோட வரவுக்கு பின்னாடி தான் இந்த மாதிரி ஒரு சில நிகழ்வுகள் நடக்குது அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து சீமான் அண்ணன் வந்து எந்த மாதிரி ஒரு பேட்டி கொடுத்துருப்பாரு, எந்த மாதிரி அவர் வந்து அணுகுமுறை இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காமெடியாக பேசுவார். அவர் வந்து சில உண்மையான விஷயங்களை பேசுவார், சில நல்ல விஷயங்களை பேசுவார், உணர்ச்சியை தூண்டுற மாதிரி பேசுவார். இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருந்தவர் திடீர்னு வந்து எமோஷனலாகி கத்துறாருன்னா விஜயினுடைய வருகை தான் முக்கியமான காரணம். ஏன்னு கேட்டிங்கன்னா, விஜயின் வந்துட்டாரு, அவர் வந்து குறிப்பான சில விஷயங்கள் எல்லாம் பேசிட்டாரு, இதுக்கு மேலே நம்ம வந்து என்ன பண்றது அப்படின்னு தெரியாம தான் இந்த கேள்விகளுக்கெல்லாம் பத்திரிகையாளர் சந்திப்பில் கொடூரமான முகத்தை காட்டுறாரு அப்படின்னு கூட நீங்க எடுத்துக்கங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்க தம்பிங்க வந்து இதை விட நம்மளை வந்து கேவலமா பேசுறாங்க. அது வந்து விஜய் சார் வந்து தற்குறி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொன்னார் பார்த்தீங்களா. அவரோட தம்பிகளெல்லாம் வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சீமானன் எனக்கு பேசிக்காவே ரொம்ப ரொம்ப பிடிக்கும், நல்ல தலைவர், அவர் வந்து ஒரு நல்ல ஒரு கட்டமைப்போட வந்த தலைவர். அவரை வந்து நிறைய பேர் சொல்றாங்க, அவன் சொல்றதெல்லாம் விட்டுருங்க, ஆனா நல்ல தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன், மனசார நம்புறேன். எனக்கு அது உண்மையிலே நம்பிக்கை இருக்கு. ஏன்னா அவரோட தம்பிகள் பேசுற விஷயத்துக்கு தான் நாங்க பதில் சொல்றோம்.
ஏன்னா ஒரு தலைவன் வந்து நல்லவனா இருந்து தொண்டை அதுக்கு கீழே இருக்கிற ஆட்கள் வந்து கெட்டவனா இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்போ என்னன்னா, அதாவது நம்ம வந்து இப்போ தலைவரை எதுக்கல, தலைவருக்கு கீழே இருக்கிற தொண்டர்களை நம்ம திட்டுறதுக்கு பதிலாக தான் தலைவனையே திட்டுறோம். அதனால தான் இப்போ வந்து அந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தற்குறின்னு விஜய் சார் சொன்னார் பார்த்தீங்களா, அதை வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நெஞ்சில் குடியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் ஓப்பனிங்ல சொல்லுவாராமா, அதை வந்து மறந்துட்டாராம். அது கடைசியில் எல்லாரும் போனதுக்கு அப்புறம் வந்து கூப்பிட்டு சாரி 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 ஒரு விஷயத்த மறந்துட்டேன்னு சொல்லிட்டு என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாராமா. அதுக்கு முக்கியமான காரணம் என்னவா, ஃபர்ஸ்ட் ஓப்பனிங்ல வந்த உடனே தலைவர் வந்து என்ன பண்ணாராமா, அண்ணாவை பத்தி பேசினார்ல, ஒரு பாட்டு மனப்பாடம் பண்ணிட்டு வந்துட்டாராம். 2 லைன் பாட்டு வந்து மனப்பாடம் பண்ணிட்டு வந்து ஒப்பிக்கிறதுக்காக வந்தாராம். அதை வந்து மனசுலயே ஓடிட்டு இருக்குங்காட்டியும் இப்போ வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து மறந்துட்டார். எதை மறந்துட்டாருன்னு பார்த்தீங்கன்னா, நெஞ்சில் குடியிருக்கும் மறந்துட்டாரு. அதாவது ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் எதையோ மறந்துட்டு போறாரு, எங்கேயோ சொல்லிட்டு போறாரு, உனக்கு என்னடா பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி நம்ம கேட்க தோணுதா இல்லையா? இப்போ வந்து இவர் வந்து சாதாரண ஒரு மக்கள் சந்திப்பில் வந்து இவ்வளோ எமோஷனல் ஆக வேண்டிய காரணம் என்ன? ஒரு தலைவனுக்கு ஒரு வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சியோட ஒரு விஷயத்தை அணுகிறதுக்கு என்ன, அது எதுக்கு அப்படி பண்ணணும்? இப்போ வந்து ஒரு பிடிக்காத பத்திரிகையாளராக இருக்கிறான், அவன் வேண்டாத கேள்வியெல்லாம் கேட்கட்டுமே, பின்ன அந்த கடந்து போங்க, எனக்கு அந்த கேள்விக்கு பதில் சொல்ல விருப்பம் இல்லை, வேற கேள்வி கேளுங்கன்னு சொல்லுங்க, வேலையே முடிஞ்சு போச்சு, நீ என்ன பெரிய வெங்காயமா அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர் கேட்கலாமா? அதே மாதிரி இன்னொரு விஷயம், நீ என்ன பெரிய ஆளு மூஞ்ச பாருங்கிறீங்க, அவன் மூஞ்ச பத்தி பேசுறதுக்கு யாருக்குமே இந்த உலகத்துல அருகதி கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, எல்லாம் அது மூஞ்ச பத்தி பேசினாவே அது வந்து ஒரு பாடி ஷேமிங் பண்ண மாதிரி தான். அதே அதாவது எல்லாரும் அழகா அஜித்குமார் மாதிரியும் அழகா சல்மான் அந்த மாதிரி பெரிய பெரிய ஆளுங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அழகா போறங்கிற நயன்தாரா இந்த மாதிரியே எல்லா பெண்களும் ஆண்களும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறதெல்லாம் விஷயம் கிடையாது. எந்த மாதிரி இருந்தாலும் அவங்க எடுத்து வைக்கிற கருத்துக்கள் எந்த மாதிரி, அண்ணா அறிஞர் அண்ணாவெல்லாம் முகத்தை பார்த்து யாரும் வரல, காமராஜர் எல்லாம் முகத்தை பார்த்து யாரும் அவங்களுக்கு ஓட்டு போடல, அவங்களோட நல்ல மனசை பார்த்து தான் ஓட்டு போட்டாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் இன்னும் நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க. ஐயா கலைஞர் அவர்கள் வந்து அவருடைய எழுத்து திறமையும் அவருடைய பேச்சாற்றலை வச்சு தான் வந்து அவங்கள வந்து எல்லாரும் மதிச்சாங்களே தவிர அவரோட அழகு, அவருடைய பர்ஃபெக்டாக இருப்பார் அப்படிங்கிறதுக்கெல்லாம் யாரும் மதிக்கல. திரை கவர்ச்சி இருக்கு, எம்ஜிஆருக்கு இருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வர நடிகர்களுக்கு தொடர்ந்து திரை கவர்ச்சி இருக்கு. அந்த கவர்ச்சி வந்து எந்த அளவுக்கு எடுபடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லிமிட்டுக்கு மேலே எடுபடாது. இப்போவே வந்து விஜய் சார் வந்து ஒரு தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு முரணா ஏதோ ஒரு கருத்து சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கூட்டம் அப்படியே மாறுறது கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, எங்களுக்கு வந்து திரை கவர்ச்சி முக்கியம் கிடையாது, அவரோட முகம்தான் முக்கியம், அவர் என்ன சொல்ல வராருங்கிறது தான் முக்கியம். அந்த கருத்துலேயே வேறுபட்டுச்சுன்னா நாங்கள் உண்மையிலேயே விஜய் சாருக்கு ஆப்போசிட்டாக தான் நாங்கள் இருக்க போறோம் அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா விஜய் சார் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து ஏதோ ஒரு இந்த மாதிரி வந்து பத்திரிகையாளரை கோவப்பட அவங்க கோவப்பட்டதையும் நம்ம கேள்வி கேட்பாங்க. ஏன்னா அதுதான் அவங்களுக்கு வேலை. ஏதோ ஒரு டிஆர்பி ஒரு விஷயத்தை அவங்க எடுப்பாங்க. ஆனால் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்ணோம், வழி இத்தனை நாள் என்ன பண்ணீங்க, கரெக்டாக பதில் சொன்னீங்க, அவங்க என்னென்ன தேவையோ அவங்களாம் பண்ணீங்க. ஆனால் இப்போ வந்து உங்களால் அந்த பதில் சொல்ல முடியல. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிவிகே அப்படிங்கிற ஒரு கட்சி உள்ளே வந்தது தான் காரணம். நீங்கள் என்னதான் அவங்களை கேவலமாக விமர்சனம் பண்ணாலும் கூட உள்ளுக்குள்ளே வந்து உங்களுக்கு அந்த ஐயோ இவன் வந்துட்டானே அப்படிங்கிற ஒரு தாக்கம் உங்களுக்குள்ள இருந்ததே இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் டிவிகே தான். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. டிவிகே பார்த்து கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சி பயப்படுறீங்கிறது அதுலேயும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த நிருபர்களோட விஷயங்களை விடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த நிருபர்கள் விஷயத்தை வந்து அவங்க வந்து நல்ல நிறைய விஷயங்கள் நல்ல நல்ல விஷயம் சொல்லியிருப்பாங்க சீமான் அண்ணன். ஆனால் இந்த ஒரு சின்ன கட்டு மட்டும் பண்ணி இவங்க என்ன பண்ணுவாங்க, விஜயகாந்த் சாருக்கு என்னென்ன பண்ணாங்களோ அதெல்லாம் பண்ணி எப்படியோ ஒன்று சீமான் அண்ணன் ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு நினைப்பாங்க. இது வந்து நல்லதும் இருக்குது, இதில் கெட்டதும் இருக்குது அப்படிங்கிறத ஒரு நம்ம எடுத்துக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழினுடைய இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியலில் ரெண்டே ரெண்டு பேர்த்துக்கிட்ட மட்டும்தான் நீங்கள் நினைக்கிற கேள்வி கேட்க முடியும். யாராருன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அண்ணன் சீமான் அவர்கள், இன்னொன்று யாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் அண்ணாமலை அவர்கள். இவங்க ரெண்டு பேர்த்து தவிர வேறு யாருக்கிட்டையும் நீங்கள் நினைச்ச கேள்வி கேட்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ப்ரிப்பேர் பண்ணி தான் உங்ககிட்ட கேட்கணும். நீங்கள் முன்கூட்டியே அந்த கேள்வியெல்லாம் நான் கேட்க போகிறோன்னு எழுதி கொடுத்துருவாங்க. அந்த கேள்வி மட்டும் தான் நீங்கள் கேட்கணும். எக்ஸ்ட்ரா ஒரு கேள்வி கேட்டிங்கனாலும் அந்த கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டாங்க, அவங்க கடந்து போயிடுவாங்க. அடுத்து எந்த கேள்விக்குமே பதில் சொல்ல கிடைக்காது. ஏன்னா அதனால அப்படி கட்டுக்கோப்பாக பேசுவாங்க. ஐயா ஸ்டாலின் ஆகட்டும், துணை முதலமைச்சர் ஆகட்டும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் அண்ணன் அவர்களாகட்டும், அப்புறம் எடப்பாடி ஐயா பழனிசாமி அவர்களாகட்டும், அப்புறம் சொல்லிட்டு எல்லா கட்சி தலைவர்களும் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. நாம் தமிழர் கட்சி சீமான் சார் மட்டும் ஒரு வித்தியாசமாக அவர் வந்து எந்த கேள்வினாலும் கேளுங்க நான் பதில் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லவர். இன்னைக்கு திடீர்னு கோவப்படக்கூடிய காரணம் என்ன, எதுக்கு கோவப்படுறாரு, ஏன் கோவப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கவே தேவையில்ல. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாவேக்கனுடைய வரவு தான் இத்தனைக்கும் காரணம். ஓகே, இந்த காணொலி இதோடு முடிச்சுக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தலைவர் வந்து எல்லை மீறி வந்து பேசக்கூடாது. ஏன்னு கேட்டால் நிருபர்களாக இருந்தாலும் சரி, பார்வையாளர்களாக இருந்தாலும் சரி, எல்லை மீறி பேசுறது மாபெரும் தவறு. இன்னும் வரும் காலங்களில் இவர் வந்து அந்த மாதிரி கேள்விகளை கடந்து போகிறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.